நடிகர் பிரபுவோட அன்னை இல்லத்துல வச்சு இயக்குனர் selvaraghavan vijay சந்திப்பு நடந்திருக்கு. இளைய தளபதி விஜய் இப்போ பரதனோட இயக்கத்துல பைரவா படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. கீர்த்தி சுரேஷ் ஃபர்ஸ்ட் டைமா விஜயோட ஜோடி சேர்ந்திருக்காங்க. பட வேலைகள்லாம் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில விஜய் அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்கிறது குறித்து முடிவெடுத்துட்டு வராரு. பைரவா படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் மறுபடியும் அட்லி இயக்கத்துல நடிக்கிறாரு அப்படின்னும் இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா காஜல் அகர்வால் நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. அட்லி இயக்கத்துல விஜய் நடிச்ச தெறி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம செல்வராகவனுக்கு விஜய் வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கு. விஜய்க்காக செல்வா ஒரு கதையும் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. விஜய் செல்வா இணையற இந்த படத்தை தனுஷ் தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் செல்வா இணையற படத்தை shivaji புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நடிகர் பிரபு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செல்வாவை தன்னோட அன்னை இல்லத்துக்கு வரவழைச்சிருக்காரு. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்துல கலந்துகிட்ட அன்னை இல்லத்துக்கு வருமாறு பிரபு விஜய்க்கு அழைப்பும் விடுத்திருந்தாரு. விஜயும் அன்னை இல்லத்துக்கு வந்து மதிய விருந்துல கலந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம சாப்பாடு முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் மற்றும் செல்வராகவன் பேச ஒரு அறையை ஒதுக்கி இருக்காரு பிரபு. அங்கு செல்வா தன்னோட விஜய்க்கு தயார் செஞ்ச கதையை சொல்லியிருக்காராம். செல்வராகவன் சொன்ன கதை விஜய்க்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னும் ஒரு சில மாற்றங்களை மட்டும் அங்கங்க செய்யுமாறு சொல்லியிருக்காரு விஜய். இந்த நிலையில அட்லி படத்தை அடுத்து செல்வா படத்துல விஜய் நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.